வணக்கங்க. எந்த காரணத்தை முன்னிட்டு அந்த பத்திரிகையாளர் செய்கையை நியாயப்படுத்த முடியாது. அது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறதுல துளியும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. என்ன செய்கை என்று முழுக்க தெரிந்து கொள்வோங்க. திரைக்கு வந்திருக்கும் அதர்ஸ் படத்துடைய பத்திரிகையாளர் சந்திப்பு சுமார் ஒரு வாரம் முன்பு நடந்துச்சுங்க. கௌரி கிஷனும் மேடையில இருக்க படத்துடைய நாயகன் ஆதித்ய மாதவனிடம் ஒரு பத்திரிகையாளர் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காருங்க. ட்ரைலர்ல ஒரு காட்சியில நீங்க கௌரி கிஷனை வந்து தூக்கிருக்கீங்க, GouriKishan வெயிட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. அதற்கு ஆதித்யா மாதவன் தூக்க முடிந்த வெயிட் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாருங்க. கௌரி கிஷனுக்கு அந்த நோக்கம் அப்போது புரியல, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பின்னர் யோசிக்கும் போதுதான் அது நான் குண்டாக இருப்பதை கேலி செய்யும் கேள்வி என்று மெதுவாகவே புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி கௌரி கிஷன் சொல்லியிருக்காங்க. எனவே அவர் ஒரு யூடியூப் சேனல்ல இது பற்றியும் பேட்டி கொடுக்கும்போது, இப்படி எல்லாம் நாகரிகம் இல்லாம கேள்வி கேட்கறீங்க, இப்படி Body shaming செய்வது நியாயமா, அப்படி கேட்பவர் எல்லாம் ஒரு பத்திரிகையாளரா என்று கேட்டு தன் வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. நான் அப்படி என்ன தவறாக கேட்டுவிட்டேன், அது ஒரு ஜாலியான கேள்விதானே என்று சொன்ன அந்த பத்திரிகையாளர், படத்துடைய பிரஷ் ஷோவுக்கு GouriKishan வரட்டும், நான் வந்து கேட்கிறேன், அதுல என்ன தப்பு என்று அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்திருக்காருங்க. அடுத்த சில நாள்ல படத்துடைய பத்திரிகையாளர் காட்சியும் வந்திருக்குங்க. படம் முடிந்ததும் உடனடியா விமர்சனம் செய்ய வேண்டிய நபர்கள் எல்லாம் கிளம்பி விட படத்துடைய இயக்குனர் அபின் ஹரிகரன், நாயகன் ஆதித்ய மாதவன், நாயகி GouriKishan உள்ளிட்ட எல்லாரும் வந்து காட்சி ஊடக பேட்டிக்கு டிவி மற்றும் தொலைக்காட்சிக்கு தயாரா இருக்காங்க. பேட்டி துவங்கியதும் அந்த பத்திரிகையாளர் கௌரி கிஷனிடம், நான் என்ன தவறா கேட்டேன், அது ஒரு ஜாலியான கேள்விதானே, அது தவறு என்றால் என்னிடம் அப்போதே நீங்க சொல்லியிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு இன்னொரு யூடியூப்ல பேட்டி கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி உரத்த குரல்ல கோபமா கேட்டுக்காரு. ஓ, நீங்க தானே அது, நீங்கள் கேட்டது ஒரு பெண்ணை அவமானப்படுத்தும் விஷயம் அல்லவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்திரிகையாளர் அதுல என்ன அவமானம், அது ஒரு சுவையான கேள்விதானே, அதுவும் நான் உங்களிடம் கேட்கவில்லை, ஹீரோவிடம் தானே கேட்டேன், அதுக்கு அவரும் பதில் சொன்னாரு, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. யாரிடம் கேட்டா என்ன, அது என்ன பத்தின கேள்விதானே, நான் குண்டா இருக்கிறேன் அப்படின்னு கேலி செய்வது தானே அதன் நோக்கம் அப்படின்னு சொல்லி GouriKishan சொல்லியிருக்காங்க. பத்திரிகையாளர் தொடர்ந்து இந்த சரிதா குஷ்பு என்ற குண்டான நடிகைகள் எல்லாம் பெரிதாக சாதித்திருக்காங்க, குண்டாக இருப்பது என்பது கேலியான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அப்போ நீங்க ஏன் இவ்வளவு குண்டா இருக்கீங்கன்னு சொல்லி GouriKishan அவர்களை பார்த்து கேட்டிருக்காங்க. பத்திரிகையாளர், நான் நடிகன் அல்ல, என் உடல் குண்டாக இருப்பதுல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நான் ஏன் குண்டாக இருக்கிறேன் தெரியுமா, எனக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்கு, அதனாலதான் நான் குண்டா இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய நிலைக்கு ஆளானார் GouriKishan. அப்போதாவது விட்டுருக்கலாம், ஆனா தொடர்ந்து அந்த பத்திரிகையாளர் அதை சொன்னால் போதுமே, அதை விட்டுவிட்டு அவர் எல்லாம் உண்மையான பத்திரிகையாளர் தானா என்று கேட்டால் என்ன அர்த்தம்? நான் ஒரு பிரபல நாளிதழில் வெகு நாள் வேலை பார்த்த அனுபவசாலி, நான் கேட்ட கேள்விகளால் கேள்வி நாயகன் என்று பெயர் வாங்கியவன், என்னை பார்த்து எப்படி நீங்கள் ஒரு பத்திரிகையாளரா என்று கேட்கலாம் அப்படின்னு கோபமா சொல்லியிருக்காரு. என்ன இருந்தாலும் அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின், முட்டாள்தனமான கேள்வி அப்படின்னு சொல்லி GouriKishan சொல்லியிருக்காரு. அதுக்கு பத்திரிகையாளர், அப்போ நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் கேள்விதான் முட்டாள்தனம் என்று சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கௌரி.
உடனே இன்னொரு பத்திரிகையாளர் வந்து அவர் காமெடிக்கு தானே அந்த கேள்வியை கேட்டார் என்று கேட்க, அது எப்படி காமெடி ஆகும், அது உங்களுக்கு காமெடியா என்றார் GouriKishan. GouriKishan பக்கத்துல உட்கார்ந்திருந்த படத்தின் இயக்குனரும் நாயகனும் ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, சக பத்திரிகையாளர்களும் அமைதியாக இருக்க, இங்கே ஒரு பெண் பத்திரிகையாளர்களும் இல்லை என்பதை குறிப்பிட்ட GouriKishan தனது கண்டன குரலை தொடர்ந்து பதிவு செய்தார். பத்திரிகையாளர் பேசிய விஷயத்தை விட அவரது கோபமும் உரத்த குரலும் முக பாவனைகள் மற்றும் உடல் மொழிகள் அனைத்தையும் காட்சியாக பார்த்தபோது சமூக வலைதளங்கள் பற்றி கொண்டன. இதற்கு முன்பு இதே பத்திரிகையாளர் அரிமா நம்பி என்ற படத்தின் பிரஸ் மீட்ல பிரியா ஆனந்த் பற்றி ஒரு ஆபாசமான கேள்வி கேட்டதை நினைவு கூர்ந்து தங்களது கண்டனத்தை தெரிவித்தது தென்னிந்திய நடிகர் சங்கம். பத்திரிகையாளர் சங்கமும் அந்த பத்திரிகையாளர்களை கண்டித்தது. குஷ்பு போன்றவர்கள் இதை வைத்துதான் ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் தாக்கி பேச, ஒருவர் செய்த தவறுக்கு எல்லாரையும் குஷ்பு பேசுவது நியாயமா? இவர் மாறி மாறி பேட்டிகளில் சொன்ன பொய்களை அவ்வப்போது பத்திரிகையாளர்கள் அம்பலப்படுத்தியதால் ஆத்திரத்தில் இருந்த குஷ்பு இப்போது இந்த சந்தர்ப்பத்தை பழிவாங்க பயன்படுத்துகிறார் என்பது அவர்களுடைய வருத்தம். அதே நேரம் கௌரிகிஷனிடம் கோபப்பட்ட பத்திரிகையாளரை கண்டிக்கவும் தயங்கல. விஷயம் நேஷனல் மீடியா வரை போயிடுச்சு. பிரச்சனை இன்னும் தீர்ந்தபடல. இப்படி எல்லா கேள்வி கேட்கும் பழக்கம் எப்படி வந்துச்சு, எந்த தைரியம் யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல திரைப்பட பேட்டிகள் எல்லாம் அரசியல் பேட்டிகள் போலதான் இருந்துச்சு. கையில பேனா பேப்பரோட கேள்வி கேட்கப்பட்டது. சொல்வதை ஷார்ட் ஹேண்ட் முறையிலோ அல்லது குறிப்பு எடுத்து எழுதுவது. அந்த காலத்துல பத்திரிகையாளர்களாவது அவ்வளவு சுலபம் இல்லை. அதற்கு சில அடிப்படை தகுதிகள் இருக்கணும், கண்ணியம் வேண்டும். எனவே கேள்வி கேட்பவர்களுக்கு பொறுப்பு இருந்துச்சு. காரணம், இதழியல் என்பதே கண்ணியமானவர்கள் கையில் இருந்தது. பிறகு வார இதழ்கள்ல பெயர் போடாம, ஆனா படிக்கிறவங்க யார் என்பது புரியாம சந்தேக குறிப்புகளோடு கிசு கிசு எழுதும் பழக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தொலைக்காட்சி சேனல்கள் வந்தபோது பேட்டி தரும் பிரமுகரை கேள்வி கேட்டு மடக்குவதும் அவர்களது அதிர்ச்சியை காட்சிப்படுத்துவதும் சுவையான விஷயமா இருந்துச்சு. சினிமா கலைஞர்களும் அதுக்கும் அதுவே நடந்துச்சு. ஒரு காலத்துல பத்திரிகைக்கு ஒரு எல்லா செய்திகளிலும் படத்துல நடிக்கும் போது கதாநாயகி கடல்ல விழுந்துட அவரை ஹீரோ தைரியமாக குதித்து காப்பாற்றினார் என்ற செய்தியும் வந்துட்டு இருந்துச்சு. படத்தை பார்த்தால் அது முழுக்க முழுக்க தண்ணி இல்லாத காட்டை எடுக்கப்பட்ட படமா தான் இருக்கும். ஒரு நிலையில படத்தின் ப்ரோமோஷனுக்காக படக்குழுவே தங்களுக்கு நம்பிக்கையாக நிரூபணங்களை அழைத்து எங்க ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் லவ்னு சும்மா கட்டி விடுங்க என்று காசு கொடுத்து எழுத சொன்னாங்க. ஒரு நிலையில சினிமா பத்திரிகையாளர் பட விமர்சனம் மற்றும் பட நிகழ்ச்சிகளை நடப்பதை உண்மையா எழுதும்போது அது படத்தை பாதிப்பதை உணர்ந்து அவர்களுடைய வலியை உடைக்க சில தகுதியற்றவர்கள் களமிறக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் யூடியூப் வந்தபோது ஆரம்பத்துல நன்றா இருந்தாலும் ஒரு நிலையில நடிகரோட அந்தரங்கங்களை பற்றி உண்மையை பொய்யுமாக ஆபாசமாக வக்கிரமாக சிலர் பேச அதற்கு கிடைத்த மக்கள் வரவேற்பு அனுபவம் மிக்க பத்திரிகையாளர்களையும் யோசிக்க வச்சது. பட விமர்சனங்கிற பேர்ல கேவலமான மரியாதையின்றி பேசும் நபர்கள் வளர்ந்தாங்க. அவங்களை கண்டிப்பது போல பாவா காட்டி தயாரிப்பாளர்கள் பின்னர் அவர்களுக்கே விளம்பரம் கொடுத்து தாஜா செஞ்சாங்க. எங்க படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க, எங்க படத்தை பத்தி நீங்க பேசவே வேணாம், அதுக்கு வச்சுக்கோங்க என்று ஒரு பெரும் தொகையை கொடுப்பதும் நடந்துச்சு. தன்னை பற்றி உண்மையாகவோ பொய்யாகவோ ஆபாசமாகவோ பேசும் பத்திரிகையாளர்களிடம் சம்பந்தப்பட்ட பிரமுகர் பணிந்து போய் காசு கொடுத்து தன்னை பற்றி பேசியதை நிறுத்த பலருக்கும் இந்த மிரட்டல் தொழில் லாபகரமான ஒன்றாக ஆணுச்சு. இந்த யூடியூப் மூலம் கிடைக்கும் விளம்பரத்துக்காக படத்தின் விளம்பர நிகழ்ச்சிகள்ல பல சினிமா பிரமுகர்களே சம்பந்தப்பட்ட நடிகைகள் இல்லாத போது அவரை மேடையில் உடன் நடிகைகள் இருக்கும்போது அவர்களை பற்றி கிண்டலாக கேலியாக பேச ஆரம்பித்தாங்க. பின்னர் வக்கிரமாக ஆபாசமாக பேசும் சம்பவங்களும் நடந்துச்சு. அதுல ஒரு சில கிண்டல்கள் கேலி செய்பவர்கள் பெரிய ஆட்கள் என்பதால் சம்பந்தப்பட்ட நடிகைகளையோ ரசிக்கப்பட்டன. சிலர் மிக வக்கிரமாக ஆபாசமாக பேசிய போது மேடையிலேயே மௌனமாக இருந்த நடிகைகளும் உண்டு. எல்லை மீறும் போது கூட ஒரு சொன்னா ஆள் யார் என்பதை பொறுத்தே ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஒரு பிரபல நடிகர் அப்படி ஒரு பிரபல நடிகை பற்றி ஒரு சினிமா மேடையில் 1000 கேமராக்கள் முன்னிலையிலேயே படு கேவலமாக பேச அவர் இருந்த கட்சி அவரை கட்சியை விட்டே நீக்கிய சம்பவமும் நடந்துச்சு. அவர்களே பேசும்போது நாம பேசினா என்ன சில பத்திரிகையாளர்கள் நினைச்சாங்க. ஒரு நிலையில சினிமா நிகழ்ச்சிகளை தகுதியற்றவர் தகுதி இல்லாத யாரு வேணும்னாலும் கேள்வி கேட்க வரலாம், சம்பந்தப்பட்டவங்களை பார்த்து சரி கட்டுனா போதும் என்ற சூழல் உருவானுச்சு. அந்த புதியவர்களுக்கு மேலே சொன்னவர்கள் தான் ஆதர்ஷ நாயகர்கள். அவர்களை பொறுத்தவரை அப்படி பேசுவதும் எழுதுவதும் தான் பத்திரிகையாளருடைய வேலை. அப்படி எல்லாம் செய்யாமல் நேர்மையா தொடர்ந்து செயல்பட தரமான தகுதி வாய்ந்த பத்திரிகையாளர்கள் எள்ளி நகையாடப்பட்டார்கள், புறக்கணிக்கப்பட்டார்கள். ஒரு படத்தை மக்களிடம் கொண்டு போகும் வேலை செய்யும் பல்வேறு தரப்பினரோ மிரட்டுவோருக்கு தான் பயந்தார்கள். கண்ணியமான பத்திரிகையாளர்களிடம் தங்கள் கோபத்தை காட்டுவார்கள். இதுவும் பலரை யோசிக்க வச்சது. தன்னை விவகாரமானவர்களாக காட்டிக்கொண்டால்தான் படம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தன்னை மதிப்பார்கள் என்ற முடிவுக்கு வந்தனர். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மறுக்கும் உரிமை எல்லா பிரமுகர்களுக்கும் உண்டு. ஆனால் அதுவே தெரியாத பலர் சினிமா பத்திரிகையாளர்களிடம் திட்டமிட்டு ஆக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லோரும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும் என்று அதிகாரமாக அடம்பிடிப்பார்கள். அதே போல ஒரு பிரமுகர் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இதை உங்கள் புரிதலுக்காக சொல்கிறேன் எழுதாதீர்கள் என்று சொல்லிவிட்டால் ஒரு நல்ல பத்திரிகையாளன் அதை தன் மனைவியிடம் கூட சொல்ல மாட்டான். இப்படி ஒரு விஷயத்தை இப்போது உள்ள பத்திரிகையாளர்களிடம் சொன்னால் ஐயோ நீ என்ன லூசா என்பார்கள். படம் சம்பந்தப்பட்ட பல்வேறு தரப்பினரும் இப்படி உண்மையாக இருக்கும் பத்திரிகையாளர்களை மதிக்கவே மாட்டாங்க. முக்கியமா மேல சொன்ன ரெண்டு விஷயமும் இப்போது அரசியல் பத்திரிகையாளர்கள் கூட அரிதாகவே போய்விட்டது. இது எல்லாமும் சேர்ந்து இப்போது GouriKishan விஷயமாக வெடித்து விட்டது. அந்த கையறு சூழலில் அவர் பயப்படாமல் எதிர்கொண்டதை பெண்கள் உலகமே பாராட்டி கொண்டிருக்கிறது. இது எல்லா தரப்பினருக்கும் பாடமாக இருந்தால் இனி இப்படிப்பட்ட அசிங்கங்கள் நிகழாமல் இருக்கும். நடந்துட்டு இருக்க ஒரு பெண்ணிடம் இப்படி கேள்வி கேட்கலாமா? என்கிட்ட கேட்டிருந்தா அடிச்சிருப்பேன். ஆதங்கத்துல ராதிகா சரத்குமார்.
96 பட நடிகை கௌரி கிஷன் கலந்து கொண்ட பத்திரிகையாளர் சந்திப்புல யூடியூபர் ஒருவர் அவரிடம் மரியாதை குறைவா கேள்வி எழுப்பிய விவகாரம் தமிழ் திரையுலகில் பூதாகரமா வெடிச்சிருக்கு. இந்த பெண்ணுக்கு அவமரியாதை அளிக்கும் செயலை கண்டிச்சு தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர் ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருந்த நிலையில நடிகை ராதிகா சரத்குமார் தனது சமூக வலைதளத்துல கொந்தளிப்புடன் பதிவிட்டிருக்காரு. நடிகை ராதிகா சரத்குமார் கௌரி கிஷனுக்கு ஆதரவாக பேசிய விதம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கு. கௌரி கிஷனை பார்த்து நீங்கள் மிகவும் தைரியமாக நிற்பதை பார்த்து பாராட்டத்தக்கது என்றும் மனதை தொடுவது என்று ராதிகா சரத்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா உங்கள் இயக்குனர், கதாநாயகன் மற்றும் தயாரிப்பு குழுவினர் உங்களுக்காக நிற்காதது மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது என்று ராதிகா சரத்குமார் அதிருப்தியை வெளியிட்டிருக்காரு. கௌரி கிஷனிடம் இத்தகைய கேள்விகளை கேட்ட நபரை குறித்து பிரஸ் கிளப் இந்த சங்கம் ஹேஷ் சங்கர் என்ற நபரை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்காரு. மேலும் யூனியன் இந்த நபரை அவரது உணர்வின்மைக்காக மட்டுமல்ல அவருடைய அறிவின்மைக்காகவும் ஸ்டூபிடிட்டி வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலும் இது பற்றி பிரபல தனியார் செய்தி சேனலுக்கு ராதிகா கொடுத்த பேட்டியில கௌரி கிஷன் தன்னை பற்றி ஒருவர் உருவ கேலி செய்யும் விதமாக கேள்வி கேட்டபோது அப்படி இருந்த நிலைமையில கூட அவரிடம் தெளிவா பதில் சொல்லியிருக்காங்க. அவரை சுற்றி அத்தனை ஆண்களும் அவருக்கு எதிராக பேசும்போதும் கௌரி கிஷன் வந்து தெளிவாகவும் அமைதியாகவும் பேசியிருந்திருக்காங்க. நான் அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன அப்படி பேசியிருக்க முடியுமா என்று தெரியவில்லை, நான் அடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கௌரியிடம் கேள்வி கேட்ட நபர் பத்திரிகையாளரா என்பதே எனக்கு சந்தேகமா இருக்கிறது. நான் இதற்கு முன்பு அவரை பார்த்ததில்லை. நாங்கள் வேலை செய்ய தொடங்கிய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இந்த நிலைமை வந்து இப்போது மாறி இருக்குது. இப்போ மைக்கை எடுத்துக்கொண்டு பலர் நாங்களும் ரிப்போர்ட்டர் என்று வந்துடுறாங்க. ஆனா நான் யாரிடமும் பேட்டி கொடுக்கறதில்ல. எந்த விஷயமா இருந்தாலும் சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு விடுவேன். நடிகை குஷ்பு மற்றும் சரிகா போன்றவர்களை பற்றி அந்த பத்திரிகையாளர் பேசியிருந்தாரு. அவர்களிடம் இதே போல அந்த பத்திரிகையாளரால் கேள்வி கேட்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதுபோல கௌரி பக்கத்துல இருந்த அந்த திரைப்படத்தை சார்ந்தவர்கள் அவருக்கு ஆதரவா கேள்வி கேட்காம இருந்தது வெட்கக்கேடு அப்படின்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அந்த பத்திரிகையாளர் கௌரியிடம் உங்களிடம் இதை நான் கேட்க முடியும், உங்களிடம் வந்து ட்ரம்ப் பற்றியா கேட்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா நடிகைகள் எல்லாரும் முட்டாள் என்று நினைத்து கொண்டிருக்கிறா என்று அந்த பேட்டியில கோபத்துடன் ராதிகா சொல்லியிருக்கிறாங்க. அறிமுக நடிகர் ஆதித்யா மாதவன் மற்றும் கௌரி கிஷன் நடிப்புல உருவாகியுள்ள அதர்ஸ் திரைப்படத்துல செய்தியாளர் சந்திப்புல ஒரு யூடியூபர் வந்து இந்த கதாநாயகியிடம் வந்து படத்துல பாடல்ல நடிகையை தூக்குனீங்க, நடிகையோட எடை என்னன்னு கேட்டிருக்கிறாரு. இந்த கேள்வி எழுப்பதிலிருந்து இந்த விவகாரம் பூதாகரமா வெடிச்சிருக்கு. இதற்கு பதிலளிக்கும் விதமா தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் வந்து நாசர் ஒரு விரிவான அறிக்கை வெளியிட்டிருக்காரு. திரைத்துறையும் பத்திரிகை துறையும் இணைந்து நம் தமிழ் சினிமாவை உலக அரங்கில் உயர்த்தி நிறுத்துகின்றன என்று இரு துறைகளையும் நாசர் வந்து சகோதரர்களாக குறிப்பிட்டிருக்கிறாரு. நல்ல திரைப்படங்களையும் திறமையும் கலைஞர்களையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பத்திரிகையாளர்கள் சில சமயங்களில் நாங்கள் தவறு செய்யும் போது நாகரிகமான விமர்சனங்கள் மூலம் எங்களை சீர்படுத்துகிறார்கள். ஆனால் நேற்று நடந்த சம்பவம் மிகவும் விரும்பத்தகாதது என்று வேதனை தெரிவிச்சிருக்கிறார். தமிழ் திரையுலகம் எப்போதும் பெண்களுக்கு முக்கியத்துவம் தரும் துறையாக இருந்துள்ளது. 75 ஆண்டுகளுக்கு முன்பே பெண்கள் இயக்குனர், தயாரிப்பாளர், ஒளிப்பதிவாளர் ஆகிய துறைகள்ல திகழ்ந்திருக்காங்க. இருப்பினும் இன்றும் ஒரு பெண் திரைத்துறையில சாதிப்பது இன்னும் சவாலான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அவருடைய பாதுகாப்பும் சுய கௌரவமும் நம்ம அனைவருடைய பொறுப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பத்திரிகையாளர் சந்திப்புகள்ல சில வக்ரமான நபர்கள் நடிகைகளிடம் கேவலமாக அவமானப்படுத்தும் வகையில கேள்வி கேட்பது கவலை அளிக்குது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாரு. இன்று யாரும் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி பத்திரிகையாளராகிவிடும் நிலை சாதாரணமா இருக்கு. இவர்கள் சிலர் சிறத்துறையினரை குற்றம் சாட்டி ஆபாசமாக விமர்சித்து பார்வையாளர்களை ஈர்க்க முயல்கின்றன என்று புதிய ஊடகங்களை வந்து தரக்குறைவு பற்றியும் பேசியிருக்கிறாரு. நடிகர் சங்கம் மற்றும் ராதிகா சரத்குமார் போன்ற திரைப்பிரபலங்களின் அதிரடியான பதிவுகள் திரைத்துறையில் பெண்களின் கண்ணியத்தை பாதுகாப்பதற்கான விவாதங்களை அதிகப்படுத்தியிருக்கு. அப்படி கௌரி கிஷனுக்கு பெரிய ஆதரவு காரணமா விபரீதமான நிலைமை, பதறி எடுத்து வீடியோ வெளியிட்ட யூடியூபர். இந்த 96 பட புகழ் கௌரி கிஷனோட எடை குறித்து யூடியூபர் ஒரு கேள்வி செஞ்சிருக்கிறார் இல்லைங்களா? இதை திரைத்துறையிலிருந்து பலரும் தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. நிலைமை வந்து விபரீதமாக உணர்ந்த இந்த யூடியூபர் வருத்தம் தெரிவிச்சு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. இந்த நிலையில சீனியர் நடிகர் ராதிகா தனது கருத்தை காட்டமாக பதிவிட்டிருக்காங்க. 96 படத்துல சிறு வயது ஜானுவாக நடித்து புகழடைந்த GouriKishan இப்போது ஆதர்ஷ் திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாங்க. நேற்று இந்த படம் வெளியானுச்சு. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் பணிகள் கடந்த சில வாரங்களாவே நடந்து வந்தது. அந்த வகையில தான் கடந்த வாரம் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல யூடியூபர் ஒருவர் கௌரி கிஷனோட எடை பற்றி கேள்வி கேட்டதா தெரியுது. அப்போதைக்கு அந்த விவகாரம் பெருசா ஆகல. அதனையடுத்து சில நாட்களுக்கு முன்பு மீண்டும் பத்திரிகையாளர்களை சந்தித்த படக்குழு அந்த சமயத்துல ஒரு கௌரியோட எடை பற்றிய கேள்வி மீண்டும் தலை தூக்க தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க கௌரி. இதான் வந்து இத காரணமா தான் அந்த இடமே பரபரப்பாயிருக்கு. அங்கிருந்தவர்களும் அந்த யூடியூபரை கண்டிக்கவில்லை என்று கூறப்படுது. அதே சமயம் திரைத்துறையிலிருந்து கௌரிக்கு ஆதரவு பெருகி வந்துட்டு இருக்கு. ப. ரஞ்சித் உள்ளிட்டோர் காட்டமாக ட்வீட் போட ராதிகாவே அந்த நபரை அறைந்திருப்பேன் என்று தெரிவிச்சிருக்கிறாரு. தனியார் செய்தி ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில கௌரியிடம் கேள்வி கேட்ட நபர் பத்திரிகையாளரா என்றே எனக்கு தெரியாது, நான் இதுக்கு முன்னாடி அவரை பார்த்ததில்லை, இப்போது மைக் எடுத்துக்கிட்டு பலர் நாங்களும் ரிப்போர்ட்டர் என்று சொல்றாங்க. GouriKishan அமைதியாகவும் தெளிவாகவும் பேசியிருந்தாங்க, நான் அந்த இடத்துல இருந்தா அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பேசியிருப்பேனானு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒருவேளை வந்து அவரை அடிக்க செஞ்சிருப்பேன். இப்படி பலர் கேள்வி கேட்பதால நான் பெரிதா பேட்டிகள்லாம் கொடுக்கறது இல்ல, சோசியல் மீடியாவில போஸ்டா போட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் குஷ்பு சரிதா பற்றியும் அவர் பேசியிருக்கிறாரு. அவர்களிடம் சென்று இப்படி கேள்வி கேட்க முடியுமா என காட்டமாகவும் கேட்டிருக்கிறாரு. பலர் இப்படி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நிலைமை விபரீதமாவதை உணர்ந்த யூடியூபர் வருத்தம் தெரிவிச்சு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல கடந்த 2 நாட்களாகவே எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. நான் ஒரு விதத்துல கேட்டேன், அவர் அதை ஒரு விதத்துல புரிஞ்சுக்கிட்டு ஸ்டூபிட் என்று சொல்றாங்க. அதனால அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்புல அப்படி கேள்வி கேட்க வேண்டியதாகிட்டது அப்படின்னு சொல்றாங்க. நான் அந்த பெண்ணை உருவ கேலிலாம் செய்யல, அந்த கேள்வி தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அவரை நோகடிக்கணும்னு நான் அப்படி கேட்கல, அவருடைய மனம் காயப்பட்டிருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முன்னதாக GouriKishan வெளியிட்டிருந்த அறிவிக்கையில அந்த யூடியூபர் மீது எனக்கு தனிப்பட்ட கோபம்லாம் இல்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இவரு அதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து யாரையும் மனநோகு அடிக்க வைக்கிறதுல நான் அந்த மாதிரி பேசல கேட்கல அப்படின்னு சொல்லி இவரு சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தின உங்களோட கமெண்ட் என்னன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங் my channel.